இன்றைய சமூகத்தின் வாலிபர்களின் மிக பெரும் நோய் என்ன தெரியுமா? தலீஹு தபியா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தை மோகம் கொண்டு இந்த உலகத்தை கடவுளாக எடுத்து வாழ்கிற சிந்தனையில் தான் இன்றைய சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவன் சந்தோஷம் எல்லாம் உலகத்தோடு தான். அவன் உள்ளம் நிம்மதி பெறுவதெல்லாம் இந்த உலகத்தோடு தான். இந்த உலக காரியங்களை தன் வாழ்க்கைக்கு மிக பெரும் சந்தோஷமாக எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நோக்கம் என்பது கிடையாது. ஒரு மூமினுடைய ஹதஃப் என்னவென்று கிடையாது. ஒரு மூமின் எதை இலக்காக வைத்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் நேரம் வீணடிக்கப்படும் தான். நான் என்ன செய்ய போகிறேன் என்று அவனுக்கு நிர்ணயம் கிடையாது, இலக்கு கிடையாது, நேரம் வீணடிக்கப்படும் அப்படிங்கிற செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இவர்களின் வாழ்க்கை இலக்கை நோக்கி பயணிக்காமல் இந்த உலகத்தில் பெரும்பாலானவருடைய வாழ்க்கை, காஃபிர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் தாலா சொல்லுகிற நேரத்தில் வல்லதீன கஃபரு யத்தமத்தஊன வயக்குலூன கமா தஅக்குலுல் அன்ஆம். இந்த உலகத்தில் உலகத்தை அனுபவிக்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள். கமா தஅக்குலுல் அன்ஆம், எப்படி கால்நடைகள் சாப்பிடுகிறதோ அப்படி சாப்பிடுகிறார்கள். ஒன்னாரு மஸ்வன் லஹும், அவர்களுக்கு ஒதுங்குமிடம் நரகம் தான் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். நம் வாழ்க்கையும் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ் நாடியவர்களை தவிர பெரும்பாலானவர்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் கழிந்து கொண்டிருக்கிறது. எழுதல், உண்ணுதல், தூங்குதல், இந்த உலகத்தை அனுபவித்தல். அல்லாஹு தாலா அதை இறை மறுப்பாளர்களின் பண்பாக சொல்கிறான். யத்தமத்தஊன வயக்குலூன் கமா தஅக்குலுல் அன்ஆம். எந்த ஒரு இலக்கும் கிடையாது. மிருகம் காலையில் எழும்பினால் உணவை தேடிச் செல்லும், உணவை உண்ணும், மீண்டும் என்ன செய்துவிடும், வந்துவிடும். இதான் அதனுடைய வாழ்க்கை. உறங்கும், மீண்டும் காலையில் எழும்பும். இப்படி ஒரு வாழ்க்கையை தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நேரம் வீணடிக்கப்படும், இலக்கு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அப்படி என்கிற செய்தி.